தனுசு,
360 TV channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு தமிழ் மார்கழி மாதம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்குறோம். முதல்ல தனுசு ராசியில் பிறந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், உங்களுடைய ராசிநாதன் குரு பகவான். அவர் பார்த்திங்கன்னா கோச்சாரத்தில் 6ஆம் இடத்துல இருக்கார். அவர் சந்திரனுடைய நட்சத்திரத்தில் சஞ்சாரம் பண்ணுறார். ஒரு பக்கம் வெற்றி, இன்னொரு பக்கம் வெற்றி அடைவதற்கு நீங்கள் நிறைய போராட வேண்டிய காலகட்டங்கள் ரெண்டுமே இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. ஏன்னா உங்களுடைய 12ஆம் இடத்துல ஏற்கனவே புதன் இருக்கார். குருவும் சனியும் சேர்ந்து 12ஆம் இடத்தை பார்க்குறாங்க. வாய்ப்பு இருந்தால், பொருளாதார வசதி இருந்தால் நீங்கள் எதிலையாவது முதலீடு பண்ணுங்கள். ஏன்னா இந்த முதலீடு நமக்கு தேவையற்ற செலவினங்களை, விரயங்களை, நஷ்டங்களை, வைத்திய செலவுகளை குறைப்பதற்கான வாய்ப்பு நிறையா உண்டு. யாரெல்லாம் வெளிநாடு போகணும்னு நினச்சிட்டு இருந்தீங்களோ உங்களுக்கு இந்த மாதம் அதற்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் இருக்குது. நீங்கள் ஏதாவது முற்றிலும் புதிய சூழ்நிலைகள், புதிய இடங்களில் லைஃப்பை என்ஜாய் பண்ணுறதுக்கு அல்லது போயிட்டு வர்றதுக்கான ஒரு வாய்ப்பு உண்டு. அது மட்டுமல்ல, நான் பெரிய லெவலில் ரிசர்ச் பண்ணுறேன், பிஹெச்டி பண்ணுறேங்கிறவங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் இந்த மாதம் இருக்குது. நான் ரொம்ப நாளாக பிஆருக்கு அப்ளை பண்ணியிருக்கேன், சிட்டிசன்ஷிப்புக்கு அப்ளை பண்ணியிருக்கேன், க்ரீன் கார்டுக்கு அப்ளை பண்ணி வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன், இது வரைக்கும் எதுவும் வரல அப்படிங்கிறவங்களுக்கு அது வருவதற்கான வாய்ப்பும் இந்த மாதம் உண்டு. ஆக தனுசு ராசியில் பிறந்த நீங்கள் இந்த மாதம் உங்களுடைய ஃபினான்ஷியல் பொசிஷன் பரவாயில்லை. ஏன்னா குரு பகவான் உங்களுடைய 2ஆம் இடத்தை பார்க்குறார். யாருடைய பணமாவது உங்கள் கையில் இருக்கும், ஆனால் அதற்கு தந்த செலவுகளும் உங்களுக்கு உண்டு. இந்த மாதம் உங்களுடைய முயற்சி ஸ்தானாதிபதி சனி பகவான். அவர் பார்த்திங்கன்னா குருவுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். ஆக உங்களுடைய முயற்சிகள் பெரிய லெவலில் பண்ணுங்க இந்த மாதம். ஆனால் அதற்கான கிரக நிலைகள் 3ஆம் இடம் உங்களுடைய முயற்சி, அந்த குரு 6ஆம் இடம் வெற்றி ஸ்தானத்தில் இருக்கார். என்ன நினைக்கிறீங்களோ அதெல்லாம் நடப்பதற்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு இந்த மாதம் இருக்குது. இந்த மார்கழி மாதமே இங்கிலீஷை பொறுத்த வரைக்கும் 2025 ஆங்கில வருஷம் பிறந்தாச்சு. இந்த வருஷத்தில் தான் நம்ம எல்லோருடைய லைஃப்லேயுமே நிறைய சேஞ்சஸ் இருக்குது. ஏன்னா இந்த வருஷம் கிட்டத்தட்ட 4 முக்கியமான கிரகங்களுடைய பெயர்ச்சி இருக்குது. குறிப்பாக சனி பகவானுடைய பெயர்ச்சி மார்ச் மாதம் 29ஆம் தேதி திருக்கணித பஞ்சாங்கப்படி இருக்குது. குரு பகவான் பார்த்திங்கன்னா மே 14ஆம் தேதி அவருடைய பெயர்ச்சி. அந்த குரு பகவான் பெயர்ச்சின்னா ஒரு 4 நாட்கள் கழித்து ராகு கேது பெயர்ச்சி மே 18ஆம் தேதி. இந்த 4 கிரகங்களுடைய பெயர்ச்சி தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு மிகப்பெரிய மாற்றம் கண்டிப்பாக இருக்குது. அந்த மாற்றம் எப்படிப்பட்ட மாற்றமாக இருக்குங்கிறது நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சியை பொறுத்து தான் இருக்குது. அந்த முயற்சி ஸ்தானத்தில் தான் சனி பகவான் இருக்கார்.
ஆக இந்த மூன்றாம் இடத்துல சனி இருக்கிறது உங்களுக்கு மார்ச் வரைக்கும் தான் இருப்பார் தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு. ஆக எவ்வளோ தூரத்துக்கு நீங்கள் fast and quick and move ஆகுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு வெற்றி உண்டு. பொதுவாகவே மூன்றாம் இடத்துல சனி இருந்தாலே நம்மளே அறியாத சோம்பேறித்தனம் வந்துடும். எல்லா விஷயத்தையும் போஸ்ட்போன் பண்ணுவான், நாளைக்கு பார்ப்போம் நாளான்னைக்கு பார்ப்போம் அப்படின்னு. அது மாதிரியான எண்ணங்கள் மைண்ட் செட் இருந்தால் மறந்துடுங்க, மாற்றிக்கங்க. எவ்வளோ தூரத்துக்கு நீங்கள் இந்த மாதத்தில் நீங்கள் ஆக்டிவாக இருக்கீங்களோ அவ்வளோ தூரத்துக்கு நீங்கள் சக்ஸஸ் பண்ணுவீங்க. அவ்வளோதான் விஷயம். நீங்கள் லைஃப்பில் உங்களுக்கான எய்ம் என்ன, ப்ராஜெக்ட் என்ன, அந்த ப்ராஜெக்ட் எப்படி நீங்கள் ஃபுல்ஃபில் பண்ணுறது அப்படிங்கிற பிளானிங்கை நீங்கள் இப்போயே பண்ணி அந்த பிளானிங் தகுந்த மாதிரி நீங்கள் செயல்படுங்க, நன்றாக இருக்கும். ஏன்னா மூன்றாம் இடத்துல சனி, அவரோட பார்த்தீங்கன்னா இந்த மாதம் 13ஆம் தேதி சுக்கிர பகவானும் வந்துடுவார். சுக்கிரன் யாருன்னா அவர் தான் உங்களுடைய ராசிக்கு வெற்றி ஸ்தானாதிபதி, சர்வீஸ்க்குரியவரும் அவர் தான். அவரும் மூன்றாம் இடத்துக்கு வர்றது எப்பயுமே மூன்றாம் இடம் இறைவனுடைய அனுகிரகம். உங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்குன்னா அந்த பிரச்சனையை தீர்ப்பதற்கு யாராவது வருவாங்க, ஹெல்ப் பண்ணுவாங்க. அது அப்படிப்பட்ட இடத்துல இந்த சுக்கிரனும் சனியும் கோச்சாரத்தில் இந்த மாதம் உங்களுக்கு இருக்கிறது. எவ்வளோ தூரத்துக்கு நீங்கள் உங்களுடைய முயற்சி பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் நன்மைக்காக அடைவதற்கான வாய்ப்பு. நீங்கள் எதிர்பார்த்த செய்திகளில் சின்ன சின்ன தடை இருக்கலாம் வர்றதில், ஆனாலும் உங்களுடைய முயற்சியை நீங்கள் விட்டுறாதீங்க. இது ரொம்ப முக்கியம். சனி அப்படின்னாலே காலதாமதப்படுத்துவார் எதையுமே, அதை பற்றி கவலைப்படாதீங்க. யாரை நம்பி இருந்தாலும் நீங்கள் அவங்களோட தொடர்புலேயே இருங்க. இது எல்லாமே ரொம்ப முக்கியம். ஏன்னா சுக்கிரன் உங்களுக்கு இருக்கார், அவர் 13ஆம் தேதி வரும், உங்களுடைய மூன்றாம் இடத்துக்கு வந்துடுறாரு. அது மிகப்பெரிய வாழ்க்கையில் உங்களுக்கு மாற்றத்தை கொடுக்கும். எல்லாவற்றுக்கும் மேலாக நீங்கள் ஏதாவது சிறு தொழில் சுய தொழில் பண்ணுறீங்க, வீட்டில் வச்சு பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னா அந்த பிஸ்னஸ் உங்களுக்கு நார்மலாக இருக்கும். இந்த காலங்களில் உங்களுடைய நெருங்கிய உறவுகளால் நன்மை, நெருங்கிய உறவுகளால் உங்களுக்கு தேவையற்ற செலவினங்கள், அல்லது அவர்களை விட்டு நீங்கள் பிரிஞ்சு இருக்க வேண்டிய காலம், அல்லது உங்களை விட்டு அவங்க பிரிஞ்சு போக வேண்டிய காலகட்டங்கள், இது அத்தனையும் இருக்குது. இந்த மாதத்தில் எதிர்பாராத பயணம் இருக்குது. பயணத்தால் தேவையற்ற செலவினங்கள், ஒரு பக்கம் மகிழ்ச்சி, இன்னொரு பக்கம் தேவையற்ற செலவினங்கள் எல்லாமே கலந்து இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. சார், ரொம்ப நாளாக உங்களுடைய ப்ராப்பர்ட்டி எதுவும் விற்கலைனாலும் இந்த மாதம் அந்த விற்பதற்கான வாய்ப்பு, தமிழ் மார்கழி மாதமாக இருந்தாலும் அல்லது அது சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் நடப்பதற்கான சூழ்நிலைகள் நிறையா இருக்குது. எப்படி இருந்தாலும் இந்த மாதம் உங்களுக்கு புதுசாக லவ் அஃபேர், காதல் விஷயங்கள் ஏற்படுவதற்கான சூழ்நிலைகள், ஏற்கனவே உங்களுக்கு அஃபேர் இருந்தால் அது உங்களுக்கு சக்ஸஸ் ஆகிறதுக்கான சூழ்நிலைகளும் நிறைய உண்டு. அது மட்டும் இல்லை, உங்களுடைய ஐந்தாம் இடத்தை சனி பார்க்கறதுனால யாருக்காவது பணம் கடன் கொடுத்தீங்கன்னா திரும்ப வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவு. இன்னொரு பக்கம் இந்த காலகட்டங்களில் நீங்கள் ஏதாவது கலைத்துறையில் இருந்தீங்கன்னா பெரிய லெவலில் பாப்புலாரிட்டி இருக்குது, பப்ளிசிட்டி இருக்குது, வருமானங்கள் உங்களுக்கு ஓரளவுக்கு நார்மலாக இருக்கும். நீங்கள் அரசியல் சார்ந்த துறைகளில் இருக்கிறவங்களுக்கு புகழ் அந்தஸ்து இருக்குது, சமுதாயத்தில் உங்களுக்கான அந்தஸ்து கூடும், உங்களுடைய சோசியல் ஆக்டிவிட்டீஸ் அதிகரிக்கும்.
நீங்கள் இந்த காலகட்டங்களில் பெரிய லெவலில் ஷேர்ஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அல்லது ட்ரேடிங் பண்ணணும்னு நினைக்கிறவங்க அதோட இந்த நார்மல் இன்வெஸ்ட்மெண்ட்டே பண்ணுங்கள், நிறைய ரிட்டர்ன்ஸ் இருக்குது. நான் மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கும் பரவாயில்லாமல் உங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த காலங்களில் நீங்கள் பிட்காயின்ஸோ கிரிப்டோ கரன்சிலே பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் வேண்டாம். இது எல்லாமே யூக வணிகங்கள், உங்களுக்கு பெருசாக உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இந்த மாதம் இல்லை. அதுக்காக நீங்கள் பண்ணுறக்கூடிய இதெல்லாம் நீங்கள் நார்மல் இன்வெஸ்ட்மெண்ட்டே பண்ணுங்கள். குறிப்பாக இந்த மாதத்தில் நீங்கள் ஏதாவது டிஜிட்டல் கரன்சி வாங்குறதாக இருந்தாலும், கோல்டு பாண்டு வாங்குறதாக இருந்தாலும், அல்லது நீங்கள் சில்வரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதாக இருந்தாலும் வெள்ளியில் தாராளமாக பண்ணுங்கள். ஸோ இந்த மாதத்தில் உங்களுடைய வேலைவாய்ப்புகள், கரியர் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். உங்களுடைய சர்வீஸில் குரு இருக்கார். சர்வீஸ் ஸ்தானாதிபதி சுக்கிரன் இந்த மாதம் 12ஆம் தேதி 13ஆம் தேதி வரைக்கும் 2ஆம் இடத்துல, 13ஆம் தேதிக்கு அப்புறம் 3ஆம் இடத்துல இருக்கார். ஸோ வேலையின் காரணமாக இடமாற்றம் உங்களுக்கு 13ஆம் தேதிக்கு அப்புறம் இருக்குது. வேலையில் ரோல் சேஞ்சை எதிர்பார்த்து காத்துட்ருக்கிறவங்களுக்கு 13ஆம் தேதி இருக்குது. வேலையில் ப்ரொமோஷனை எதிர்பார்க்குறேன், இன்க்ரிமெண்ட்டை எதிர்பார்க்குறேன், இன்சென்டிவ் எதிர்பார்க்குறேன் அப்படிங்கிறவங்களுக்கு, போனஸ் எதிர்பார்த்து காத்துட்ருக்கிறவங்களுக்கு 13ஆம் தேதிக்குள்ளே வர்றதுக்கான வாய்ப்புகள் அல்லது அதுக்கப்புறம் அது உங்களுக்கு நடப்பதற்கான சூழ்நிலைகள் இது அத்தனையும் இருக்குது. ஸோ ஒரு பக்கம் நீங்கள் ஐடியலாக சும்மா இருப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. ஏதாவது ஒரு வேலை ஜாப் உங்களுக்கு டெஃபினட்டாக இருப்பதற்கான வாய்ப்பும் உங்களுடைய லைஃப்பில் இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இந்த காலங்களில் ஏதாவது காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் எழுதி வெயிட் பண்ணிங்க, ரிசல்ட்டை எதிர்பார்த்து காத்திருந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் பாஸ் பண்ணுவீங்க. ஏதாவது கடனுக்கு லோனுக்கு அப்ளை பண்ணியிருக்கீங்க, கேட்ட இடத்துல பணம் கடன் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் உங்களுக்கு இருக்குது. பட் அதே சமயத்தில் உங்களுடைய 6ஆம் இடத்துல குரு, ரொம்ப உடல் ஆரோக்கியத்தில் கவனம். ஏன்னா குரு சனி எல்லாமே 12ஆம் இடத்தை பார்க்குறது. நான் முதலே சொன்னேன் வைத்திய செலவு கண்ணு. யாருக்கெல்லாம் பெரிய லெவலில் அப்டமனில் பிரச்சனை இருக்குது, ஒபிசிட்டி, தைராய்டு இருக்குது, டயபெட்டிக் இருக்கிறவங்க, விஷனில் ப்ராப்ளம் இருக்கிறவங்க, யூரினரி பிரச்சனை இருக்கிறவங்கெல்லாம் நல்ல சின்ன பிரச்சனைனாலும் உடம்புல நல்ல டாக்டரை கவனித்து பாருங்கள். இந்த காலங்களில் உங்களுடைய பிஸ்னஸ் எப்படி இருக்குன்னு பார்க்குற போது 20ஆம் தேதிக்கு அப்புறம் தான் உங்களுடைய பிஸ்னஸ் பெரிய லெவலில் டெவலப் ஆகும், எஸ்டாப்ளிஷ் ஆகும். உங்களுடைய மேரிட்டல் லைஃப்பும் 20ஆம் தேதிக்கு அப்புறம் நல்லா இருக்குது. யாரெல்லாம் ஒன்றுக்கு மேற்பட்ட பிஸ்னஸ் பண்ணுறீங்களோ அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட தொழில் பண்ணுறீங்களோ உங்களுக்கு ஓரளவுக்கு பரவாயில்லாமல் இருக்கும். யாரெல்லாம் நீங்கள் ரெண்டாவது திருமணத்துக்கு முயற்சி பண்ணுறீங்க, இந்த மாதம் ட்ரை பண்ணுங்கள். மார்கழி மாதமாக இருந்தாலும் அடுத்தடுத்து வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கு ஃபுல்ஃபில் ஆகிறதுக்கான வாய்ப்பு நிறையவே உண்டு. ஸோ இந்த காலகட்டங்களில் உங்களுடைய 8ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கார்.
கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் எச்சரிக்கையாக இருங்க. வெஹிக்கிள்ஸ், போக்குவரத்து, வண்டி வாகனங்களில் எச்சரிக்கையாக கவனமாக போயிட்டு வாங்க. இது ரொம்ப முக்கியம். யாருக்கும் தேவையில்லாத கடன் கொடுக்காதீங்க. தேவையில்லாத விஷயங்களை பேசாதீர்கள். இது ரொம்ப முக்கியம். ஏதாவது சர்ஜரி பண்ணுறதா இருந்தால் இந்த மாதமே பண்ணிடுங்க. இது எல்லாமே ஓரளவுக்கு பரவாயில்ல. இந்த மாதம் முழுவதுமே நீங்கள் முருகன் ஸ்தலங்கள் எங்கெல்லாம் இருக்காங்களோ முருகப்பெருமானுடைய வழிபாடு ரொம்ப முக்கியம். அது மட்டுமல்ல, சிவ தரிசனம், சிவ வழிபாடு பண்ணுங்கள். உங்கள் குலதெய்வத்தை வழிபாடு பண்ணிட்டு வாங்க. உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம், முன்னேற்றம் அமையும். நன்றி, வணக்கம்.